பாருங்க, கூட்ட நெரிசல் தாங்க முடியல. அதனால அந்தானே எங்க கொழுந்தனாரும் உள்ள சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னால உள்ள போக முடியல. பாருங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க. எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இதான் போற வழி. எல்லாரும் அன்னதானம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அண்ணா ஒரே கிண்டலாக இருக்க.
ஒரே கிண்டலாக இருக்குன்னா திருச்செந்தூர் போக
ஆ ஆ அண்ணா மூணு அண்டாவில் சாப்பாடு ரெடி ஆகிட்டல?
மூணு அண்டாவில் சாப்பாடு ஆகிட்டு இந்த பக்கம் நார்த்தங்காய் ஊறுகாயும் ரெடி ஆகிட்டு தம்பி.
அப்பா ஆவி பறக்குது நாட்டாங்க.
ஆமாம், எவ்வளோ குயிக்காக முருகர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு பார்த்து முடியாது.
கண்டெய்னர் ரெடி ஆகிட்டல? கண்டெய்னரு பாதி போட்டாச்சாண்ணா?
கண்டனரும் ரெடி ஆகிட்டு முக்காவாசி போட்டாச்சு தம்பி, முக்காவாசி போட்டாச்சு.
முக்கால்வாசி நெருங்கிட்டல.
அந்த அக்கா வந்து பாக்ஸு கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் நீட்டாக பேக் பண்ணி கொடுக்கணுன்னாங்க.
நல்லா சுத்தமாக நல்லா அழகாக தொடச்சி கிடச்சி எடுத்துட்டு போங்க.
பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணிய சாமி அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை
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 வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இப்ப நம்ம லைன்ல நின்னோம்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் உள்ள போய் முருகரை பார்க்கல மாட்டாருங்க.
ஆமாம், அவர் அவ்வளோ லைன் நிற்கிது மக்கள்.
அந்த அளவுக்கு கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு லைனா இருக்கு பாருங்க.
சிறப்பாக வந்து மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு அன்னதானம் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. நான் உள்ளே போய் லைன் லைன் சாமி கும்பிட்டோம்னா நைட்டு பத்து பதினோரு மணி ஆயிரும். அதனால் வெளியிலே நின்று முருகரை கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து ஒரு இரநூத்தொம்பது பேருக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி குடும்பத்தினர், அவங்க மகள்கள் அனிதா, சங்கீதா. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் கொடுக்க போறாங்க. மணிவாசகம் சாந்தி குடும்பத்தினர்களுக்கு கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
ஆழ்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இன்னைக்கு முருகன் சன்னதியில் இன்னைக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுறீங்க. ப ஃபஸ்ட்டே ஆற்றுறீங்க. அவங்க குடும்பமெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்கணும். இன்னமும் அதிகமாக அவங்களுக்கு பலன் அந்த முருகர் கொடுத்து அதிகமாக மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அவங்க கொடுத்து நாங்கள் வாங்கி கொண்ட செய்யணும். அவங்க நல்லா இருக்கணும்.
கந்த சஷ்டி ஏழாவது நாளுக்கு திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் ஒரு இரநூத்தம்பது பேருக்கு சாப்பாடு கொடுக்க போகிறோம். அந்த பக்கம் ஓலை போட்டுட்டு அந்த பக்கம் ஊறுகாய் தயார் பண்ணுறதுக்கு நார்த்தங்காய் வேக போட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் இப்போ நாங்கள் சமைக்கிற இடத்துலேருந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர். அதனால் முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் கொண்டு போனோம்னா வேறு சாப்பாடுலாம் கொண்டு போனால் கெட்டு போயிடும். புளி சாதம் தான் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வாரனாலும் வச்சு அடிக்கக்கூடிய சாப்பாடு அது புளி சாதம் தான். அதனால் புளி சாதம் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். புளி சாதத்தோடு சேர்ந்து நார்த்தங்காய் ஊறுகாய் எல்லாருக்கும் பிடிச்சது நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பசியோடு இருக்கிற முருக பக்தர்களுக்கு இந்த புளி சாதத்தோட நார்த்தங்காய் ஊறுகாயும் கொடுத்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பஞ்சாமிர்தம் சாப்பிட்றது மாதிரியா இருக்கும். அவங்களுக்கு வந்து புளி சாதத்தோட நார்த்தங்காய் ஊறுகாயும் கொடுத்தோம்னாக்கா அது மாதிரி வாங்கி சாப்பிடுவாங்க பக் முருக பக்தர்கள்லாம். அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நார்த்தங்காயெல்லாம் வேக போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு வந்து கந்த சஷ்டிக்காக திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து சாப்பாடு கொடுக்க போறோம். அதுக்காக வந்து சமையல் வந்து ஆரம்பிக்க போறோம்.
ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
வாங்க ஆரம்பிச்சிருவான்.
ஆ ஆரம்பிச்சிடலாம்.
அவங்க கன்ஃபார்ம் பையனே அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே பல தலடமும் ரெடி பண்ணியிருக்கு இப்போ.
ஆமாம் ஆமாம். சரி, வே வேலை ஆரம்பிச்சிடலாமா?
ஆ இப்போ வேலையை சமையல் ஆரம்பிச்சிருவோம் தம்பி.
நார்த்தாங்க வேகப்பட்டாச்சுல்ல?
நார்த்தங்காய் வேகப்பட்டு ரெடியாக வச்சுருக்கேன் தம்பி.
புளியை உரியிட்டு இருக்கா?
புளியை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். எல்லா ஜாமானும் ரெடியாக இருக்குது.
ரைட்டு.
அரிசி கிரிச்சி தண்ணி, வெந்தயம், கடுகு, கடலப்பருப்பு, தேங்காய்.
ம் கண்டெய்னர் மட்டும் வந்துக்கிட்டு இருக்கு திருவாரூர்லேருந்து. ஆ கண்டெய்னரு.
ஆ கண்டனர் பாக்ஸ் மட்டும் திருவாரூர்லேருந்து வருது தம்பி. அந்த சாப்பாடு கட்டுறதுக்கு ஒரு பையனை விட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கான்.
ரைட்டு.
அது மட்டும் வந்துக்கிட்டு ஒரு பத்தரைக்குள்ளே வந்துடும்.
ஆ ஆ
பத்தரை பஸ்ஸில் தான் வருவாப்புல லாஸ்ட்டு வண்டியில்.
ரைட்டு.
நைட்டு வந்து சேர்ந்துடும். அதுக்குள்ளே பாக்கி எல்லாம் நம்ம சமையலை ஆரம்பிச்சிடலாம்.
சரி, ஆரம்பிச்சிடலாமா?
இப்போ எல்லாம்
ஆ பரபரப்பா பரபர ஆ பரபரப்பா பாருங்க.
ஆரம்பிச்சிடலாம்.
அண்ணே என்ன வந்துக்கிட்டு இருக்கு?
ஓ, புளி கரைசலம் தம்பி, புளி சாதத்துக்கு புளி கரைசலம்.
ம்
தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ அரி கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
ம் சரிங்க சரிங்க.
பார்த்து சூதானமாக கொட்டணும், மெதுவாக
ஒரு ஒருத்தரா
லோடு ஃபுல்லாக இருக்குது பார்த்துங்க.
கொட்டணும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, பார்த்து கொட்டணும்.
புளியோதரைக்கு வந்து வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் வறுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
புளியோதரை ரசம் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடாகிட்டு கடுகு சேர்த்துக்கலாம்.
அண்ணா பார்சல் பாக்ஸ் வந்துட்டுண்ணா, திருவாரூர்லேருந்து வந்திருக்கு.
ஆ இப்போ சொன்னால பத்தரை கிலோ வந்துருமுன்னா இந்த வந்துட்டுல கரெக்டா.
ம்
சாப்பாடு பார்சல் பண்ணுற பாக்ஸ் வந்துருச்சு.
ஏன்னா எவ்வளோ தூரத்துலேருந்து வருது பாருங்க.
ஆமாம், திருவாரூர்லேருந்து இவ்வளோ தூரம் வந்துருக்குல்ல தம்பி.
அப்பா ஃபுட் கண்டெய்னர்
அடுத்து தம்பி இந்தா கொண்ட போய்
டக்கு டக்கு டக்குன்னு நடந்துக்கணும் வேலை.
ஏன்னா எல்லாம் முருகனோட அருள் தம்பி. அந்த சஷ்டிக்காக எவ்வளோ குயிக்காக வேலை ஆகிட்டு இருக்கு. கருவேப்பிலை நல்லா பறிச்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கோயில் புளியோதரையும் ரெடி ஆகிட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டு கலரிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
ஏன்னா புயலோட தாக்கம் தெரியுதே அங்கே காக்கிநாடாவுக்கு போகுது காற்று.
காக்கிநாடாவுக்கு, ஆந்திரா காக்கிநாடாவுக்கு இருக்குது தம்பி. தென்னல் அடிக்க ஆரம்பிச்சுட்டா தென்னை காற்று பூரா அங்கே தானே இழுத்து வாங்குது.
நார்த்தங்க ஊறுகாய் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு.
அண்ணே கிண்டல் நடந்துக்கிட்டு இருக்கா?
ஓ, சூப்பராக இருக்கு தம்பி, ரொம்ப கிண்டல் ஆகிட்டு இருக்கு.
ஆ அண்ணா மூணு அண்டாவில் சாப்பாடு ரெடி ஆகிட்டல?
மூணு அண்டாவில் சாப்பாடு ஆகிட்டு இந்த பக்கம் நார்த்தங்காய் ஊறுகாயும் ரெடி ஆகிட்டு தம்பி.
அப்பா ஆவி பறக்குது நாட்டாங்க.
ஆமாம், எவ்வளோ குயிக்காக முருகர் ஏற்பாடு பண்ணியிருக்காரு பார்த்துருமில்ல. அது கண்டனரும் ரெடி ஆகிட்டு சாப்பாடு கண்டனர்
கண்டெய்னர் ரெடி ஆகிட்டல? கண்டெய்னரு கண்டெய்னர் பாக்ஸ் ரெடி ஆகிட்டு இதே மாதிரி இதில் சாப்பாடு போட்டுக்கலாம். ஆ இதில் ஊறுகாய்ங்க ஒருத்தர்
சூப்பராக பேக் பண்ணியாச்சு.
செலவுத்தூர்லேருந்து திருச்செந்தூர் போகுது பார்சல்.
சாப்பாடெல்லாம் கண்டனரில் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ.
எல்லாம் ஃபுல்லாக வைங்கண்ணா. வச்சு வச்சு அமுக்கி அமுக்கி சாப்பிடுங்க.
உள்ளதான் எவ்வளோ கொள்ளுதோ அவ்வளோ வைக்கிறேன் தம்பி.
ஆ அவ்வளோ அவ்வளோதான். பக்தர்கள் வந்து பத்தாமல் போகக்கூடாது, ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டாங்கிற ஒரு திருப்தி இருக்கணும் அவங்களுக்கு.
பக்தர்களுக்காக தான், முருக பக்தர்களுக்காக தானே பண்ணினது இது, நம்ம ரெடி பண்ணதே.
ஆமாம் ஆமாம்.
மணி இப்போ பன்னெண்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் விறுவிறுப்பாக வேலை ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாம் கண்டெய்னர் பாக்ஸில் அடைச்சிக்கிட்டு இருக்காங்களா சாப்பாடு புளியோதரையெல்லாம்.
ஏன்னா சரி, ஒரு ஆளுக்கு கண்டெய்னர் பாக்ஸ்னால் கீழே விழுது ஏன் அப்படி?
ஏ தம்பி தூக்கம் மணி பன்னெண்டு ஆகிட்டுல காலத்தில் இப்போ நம்ம சாப்பாடு கட்டிக்கிட்டு இருந்தா என்ன பண்ண முடியும் நம்ம?
ஒரு ஆளுக்கு ஆ
கண்ணை மூடி மூடி திறக்குது அக்கா வேற.
ஏக்கா?
நடந்து கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் படுத்துருவோம் தங்கச்சிண்ணா.
ம் சரி, அப்ப அத்தா எட்டு மணிக்கு சாப்பிட்டுருவாங்களா?
அவங்க மட்டும் வந்தாங்க, அவங்க எட்டு மணிக்கு வந்தாங்க.
அவங்க நாங்கள் போட்டு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஒரு எட்டு மணிக்கு ஏழே முக்கால் வரையும் தான் டைம் உங்களுக்கு.
ஆ
அப்புறம் நம்ம தான் போட்டுக்கணும்.
ஏம்மா அண்ணா பாதி போட்டாச்சாண்ணா?
இது முக்கால்வாசி போட்டாச்சு தம்பி, முக்கால்வாசி போட்டாச்சு.
முக்கால்வாசி நெருங்கிட்டல.
அந்த அக்கா வந்து பாக்ஸு கண்டெய்னர் பாக்ஸ் எல்லாம் நீட்டாக பேக் பண்ணி கொடுக்கணுன்னாங்க.
நல்லா சுத்தமாக நல்லா அழகாக தொடச்சி கிடச்சிட்டு எடுத்துக்கிடுவாங்க.
பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்குது.
ஆனால் சாப்பாடு செய்கிறது ஈஸிண்ணே, பேக் பண்ணுறது தான் கொஞ்சம்.
பேக் பண்ணுறது தான் இப்போ நேரம் ஆகுது.
ஆமாம். ஆனால் இப்போ பேக்கிங் என்னத்தை அழுத்தினாலும் அமுக்குனாலும் ஒன்றும் ஆகாது, முறையான பேக்கிங்.
சரியான பேக்கிங் அது. பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸில் லாக் ஆயிருதுல தம்பி போட்டோம்னா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இங்க இந்த கீழே அமுத்தினோம்னாலும் உழுவாது, நல்லா போட்டோன்னே ஆயிடும்.
ஆமாம்.
நூற்றி ஐம்பது பேருக்கு கண்டெய்னரில் புளியோதரை ரெடி ஆகிட்டு ஒரு நூற்றம்பது பேருக்கு செம்படத்துலேயும் ரெடியாக இருக்குது. இதில் ஊறுகாயெல்லாம் வச்சாச்சு. இந்த எம்டியாக இருக்குது பாருங்க, இந்த செம்படத்தில் இருக்க சாப்பாட்டுக்கு ஊறுகாய் அந்த வாளியில் வச்சுருக்குறோம்.
பாருங்க, எல்லாமே பேக்கிங், எல்லாமே பார்சல் பண்ணியாச்சு. இப்போ கார்ல ஏற்றி கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க ஆனந்தி,
வாங்க போய் கொடுத்து வந்துடுவோம். எல்லாம் ரெடி ஆகிட்டு கொண்டுக்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆறில் இதை அடிக்கிறோம், கண்டெய்னரில் இதில் அடிக்கிறோம் தம்பி, அண்டாவில் அடிக்கிட்டு அப்புறம் செம்படமெல்லாம் ஏற்றிக்குவோம் தம்பி.
சரி சரி. ஆ ஏற்றுங்க அண்ணா, ரெண்டு பேரும் உள்ளே ஏறிடணும் அண்ணே.
ஒத்த பக்கம் வைப்பாங்க.
ஆள் ரெண்டு பேரும் எடுத்து கொடுங்க.
வாங்க, கண்டெய்னர்லாம் கொண்டாங்க, அவசரப்படக்கூடாது. இது கொடுங்க, என்கிட்ட கொடுங்க.
நீ எடுக்கடா, நீ எடுக்கடா, நீ எடுக்க.
நீங்களும்
இப்போ நீ என்கிட்ட கொடு.
இங்கிட்டு ரெண்டு பேரும் அங்கிட்டு ஒருத்தர் வராங்கடா.
மாமி அங்க போங்க, ஒருத்தா அக்காட்ட ஒருத்த போங்க.
வந்து போங்க. நீ நின்று நான் எடுத்து வரேன், அப்படியே கொடுக்கலாம். நான் எடுத்து
ம் ம்
ரவுண்டில் சுற்றி அடிக்கிட்டேன்.
கேப் இல்லாமல் எடுங்க, டக்கு டக்குன்னு அடிக்கிடலாம். அழகாக அடிக்காச்சு.
அவ்வளோதான். ம் ஒரு ரவுண்ட் அடிக்கிட்டோமா, அதே மாதிரி அடிக்கிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ம்
ரெண்டையும் கூட ரெண்டு கையிலும் அடிக்கிட்டோம்.
மாமி இது எடுங்க நிறைய.
நீங்க தான் கொடுக்குறீங்களா? நாங்க
ஏன் இல்லை இல்லை நான்
அடுத்த நீங்க கொடுக்குறீங்களா?
ஒரு ட்ரம்மு நிறைய ஃபுல்லாகிடுச்சு. அடுத்தது சாக்கில் அடுக்கிட்டு இருக்கேன்.
என்ன மீன் வேலை தானே வேலை, எந்த வேலை பரபரப்பான வேலை இல்லை.
கண்டெய்னர் பாக்ஸ் சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சு, ட்ரம்மில் ஏற்றியாச்சு, ஊறுகாவும் தனியாக ஏற்றியாச்சு, கொண்டு போய் கொடுத்து வந்துடலாம். இப்போ கண்டி கிளம்ப போகுது.
என்ன மிச்சம் உள்ளதை சாக்குனே ஏற்றியாச்சு.
மிச்சம் உள்ளது சாக்கில் அடிக்கிருக்கிறேன் தம்பி.
சரி சரி.
எல்லாம் ஏத்தியாச்சு, கொண்டு போய் திருச்செந்தூர் கோயில்ல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
முருகனுக்கு
அரோகரா கந்தவேல் முருகனுக்கு
அரோகரா. ஆ
பாருங்க, திருச்செந்தூர் வந்துட்டேன். திருச்செந்தூர் முருகன் கோயில் அங்கே இருக்குது. அந்த ஓ லைட் எரியுது பாருங்க, அங்கே இருக்குது. ஆனால் எங்களை விட மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ தூரம் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வண்டி கிண்டி எதையும் சாப்பாடு கொடுக்க விட்ற விட மாட்டேங்கிறாங்க. பாருங்க, கோயில் வாசல் என்ட்ரன்ஸ் இது தான், விட்ற போக முடியாது. வெளில வச்சு இப்போ அன்னதானம் கொடுக்க போகிறாங்க.
என்ன வர சொல்லிருண்ணே.
திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டா இப்ப எல்லாருக்கும் அன்னதானம் சாப்பாடு கொடுத்துடலாம். உள்ள போக முடியாது, எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க. அதனால இந்த இடத்துல நின்று கொடுக்குறோம்.
பசியோடு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். திருச்செந்தூர் கோயிலுக்கு கோயில் வந்தோம். சஷ்டிக்கு ஆறு நாளுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம். அன்னதானம் தான் சாப்பிடணும்னு நினச்சோம். ஸோ வயிறார சாப்பிட போகிறோம். ரொம்ப சந்தோஷம்.
ஓரம் ஓரமாக வந்துருக்கேன், ஓரமாக வந்துருக்கேன்.
அந்த ஒரு லாக் பண்ணிருங்க.
என்ன அந்த லாக் பண்ணு. நீ சாப்பிட்டு வாங்கிங்க. அண்ணா டேஸ்ட் நல்லா இருக்காண்ணே?
நல்லா இருக்கு.
நம்ம அந்த கேட்டுக்கிட்டு அந்த பொண்ணு என்ட்ரன்ஸ் இருக்கு, எல்லாரையும் வர சொல்லிங்க, தெரியாதுல்ல உங்களுக்கு. என்ன உள்ளே போயிடா, உள்ளே வச்சுட்டு கொடுத்துறியா? பைசா இருக்கும். உள்ளே ரெண்டு தான் தூக்கி விட்டு உள்ளே போயிடுறா, உள்ளே உட்காந்துக்க போய்.
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு.
பாருங்க, கூட்டம் நெரிசல் தாங்க முடியல. அதனால அந்தானே எங்க கொழுந்தனார் வந்து உள்ள சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. என்னால உள்ள போக முடியல. பாருங்க, மக்கள் கூட்டத்தை பாருங்க, எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இதான் போற வழி. எல்லாரும் அன்னதானம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, ஒரு முந்நூறு பேருக்கு இருக்கு. பொறுமையா வாங்கிங்க. பாருங்க, என்னை நெருக்கி தள்ளிட்டாங்க, காலு முடியல, அதனால நான் இங்கிட்டு வந்துட்டேன்.
ஆமா.
வைங்க, அது
கொண்டு வந்த இரநூத்தி ஐம்பது பாக்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ மறுபடியும் பிளேட்டில் தனியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் மாதம் மாதம் உங்கள் வருஷத்துக்கு ஒரு வருவோம். இந்த கோயிலுக்கு வந்து சாப்பாடு சப்ளை செஞ்சுருக்காங்க. நல்லா மக்கள் வர பஸ்ஸோட வாங்க, பஸ்ஸு ஆற்றுறாங்க. சந்தோஷமாக மீண்டும் வருஷம் வருஷம் மக்களுக்கு நல்லா தொண்டு செய்யணும். அரோகரா முருகன் அரோகரா. அரியலூர் மாவட்டம் கல்லூர் கருப்புசாமி.
பாருங்க, சாப்பாடு தட்டு பிளேட்டு முடிஞ்சிட்டு கண்டெய்னர் முடிஞ்சிட்டு கேரி பேக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. கூட்டம் நிறைய இருக்குது, ஆனால் சாப்பாடு பத்தலை. அண்ணா இன்னைக்கு இப்போ லேட்டாக தான் வந்தீங்களா?
ஆமாங்க.
சரி சரி, பிளேட்டு ஒரு நான் நானூறு பேருக்கு கொண்டு வந்தோம், எல்லாம் முடிஞ்சிச்சு.
சரிங்க.
தண்ணி தண்ணி வாங்கியா?
ஆ சரி.
தண்ணி வாங்கினீங்களா இல்லையா?
தண்ணி வாங்கலை, வாங்கி
என்ன தண்ணி கொடுண்ணா வாங்கிட்டீங்களா? சரி சரி,
தண்ணி எனக்கு வாங்கலை.
இந்த வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க இந்த வாங்கிட்டாங்கண்ணா.
வாங்கி நான் வேணா வாங்கி தரேன். இந்தாங்க இருங்க, நான் வேணா வாங்கி தரேன். பிடிங்க. நான் வாங்கி தரேன். சரிங்க, தண்ணி வாங்கி தண்ணி வாங்கிக்கிட்டேன்.
ஆ சந்தோஷம்.
நான் திரு சஷ்டிக்கு வந்துட்டேங்க.
ஆ
சஷ்டிக்கு வந்து இன்றைக்கி திருக்கல்யாணம் நடக்கு. நாளைக்கு கவுண்டர் மண்டபத்தில் முருகருக்கும் தேவனைக்கும் மறுவீடு நிகழ்ச்சி நடக்குதுங்க. அதுக்காக வந்திருக்கேன். அவங்க சாப்பாடு அன்னதானம் போட்டாங்க, அவங்ககிட்டயும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. சாப்பாடு கொடுத்தவங்க அவங்க வம்சாவளி எல்லாம் நல்லா இருக்கணுங்க.
முருகர் வந்து நமக்கு திடீர்னு அழைப்பு கொடுத்து வர வச்சிருக்கிறாங்க அக்கா மூலியமா.
ஆமாம், சாந்தி அக்கா மூலியமாக வர வச்சுருக்காங்க.
ஆஹ் சாந்தி அக்கா மூலியமா.
ஒரே நைட்டுக்குள்ளே வேறு யாராலும் முடியுமா தம்பி அழைப்பு கொடுத்தது?
ஆமாம், நேற்று பாருங்க, நேற்று சூரசம்ஹாரம் நடந்துச்சுல்ல,
ஆமாம்,
நேற்று இத்தனை மணிக்கு கூட அக்கா போன் பண்ணல, கரெக்டா அஞ்சு மணி இருக்கும்.
சூரசம்ஹாரம் நடந்து எவ்வளோ கூட்டம் நேற்று வந்திருக்கோம்.
இன்னும் பாரு கூட்டத்தை தாங்கலை கூட்டம்.
திருச்செந்தூருக்கு இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
ஆ
இது முருகன் கோயிலுக்கு போயிருக்கோன்னா அந்த பக்கத்தில் எட்டூடி முருகன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறோம்.
என்ன ஒரு அதுனா எட்டு உடி.
எட்டுடி எட்டுடி ஆமாம், அவள் எட்டே குடும்பம் தான் இருந்துச்சு அந்த முருகன் கோயில் இருக்கக்குள்ள அதான் எட்டு குடி.
ஏன் அதான் எட்டு குடிங்கிறது.
ஆமாம், அந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறோம், இந்த கோயில்.
அந்த ஊரே எட்டே குடி தான் இருந்ததா இந்த
ஆ
அப்போ எட்டு குடும்பம் தான்
ஊரு.
ஆமாம்.
இருந்திருக்கிறாங்க.
அதனால முருகர் போய் அங்கே குடி கொண்டதுனால அது எட்டு குடின்னு பேரு அந்த ஊருக்கு வச்சுட்டாங்க.
ஆ பேர் அங்கே போயிருக்கோம். ஆனால் இங்கே தான் இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம்.
கொடுத்த போல கஷ்டப்பட்டு கொடுத்தாலும் நல்ல மகிழ்ச்சியாக இருந்துச்சு ஆனந்தி.
ஆமா ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
பசியோட மக்களும் வாங்கி சாப்பிட்டதுல
பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாம் பசியோட இருந்திருக்காங்க. இந்த அன்னதானம் கொடுக்குறப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாங்குறப்ப அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. இருந்தாலும் எங்களையும் ரொம்ப நெரிசல் நெரிசல்ல எங்களுக்கு கொடுக்க முடியல. இருந்தாலும் எங்களோட கஷ்டத்தை வந்து எங்களுக்கு அந்த நேரம் வந்து சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஏன்னா ஆஹ் மக்கள் வந்து அவ்வளோ ஒரு பசியில வந்து இருந்திருக்கிறாங்க.
முருகர் வந்து சந்தோஷத்தை கொடுத்துட்டாரு ஆனந்தி நமக்கு.
முருகர் வந்து சிறப்பா ஒரு நானூறு பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணியாச்சு சாந்தி அக்கா மூலியமா.
ஏன்னா அந்த மு முருகரோட அருள் கண்டிப்பாக அந்த சாந்தி அக்காவுக்கு கிடைக்கும்.
ஆமா
திடீர் முடிவு தானே அவங்களே முதல் நேற்று தானே சொன்னாங்க நம்மக்கிட்ட,
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நேற்று சாயங்காலம் சொல்லி இன்னைக்கு கண்டிப்பாக கொண்டு கொடுத்தாகணும், கந்த சஷ்டிக்கு கொடுத்தே ஆகணும் தம்பின்னு சொன்னாங்க.
ஆமா ஆமா. அவங்க வந்து பீச்சையை பார்க்கணும் அப்படின்னாங்க. பாருங்க, இப்போ நாங்க பீச்செல்லாம் சுத்தி பார்த்துட்டு இருக்கிறோம்.
பீச்சு எல்லாம் வந்திருக்குதான்
கண்டிப்பா அக்கா வந்து லைவ்ல இந்த வீடியோவை பார்ப்பாங்க, சாந்தி அக்கா. இப்போ அவங்க மூலியமா நாங்களும் வந்து இந்த முருகரை பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா. நீங்களும் அப்படியே பாருங்க அக்கா, லைவ்ல பார்த்தீங்கன்னாலும் தெரிஞ்சு இப்போ வரையும் நாங்கள் எங்கே இருக்கோமோ என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் நீங்களும்.
சந்தோஷப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
எங்கள் மூலியமாக அம்மா எல்லா கோயிலும் சுற்றி பார்க்குது.
ஆமாம் ஆமாம்.
அவர் தம்பி கருணை கடலே கந்தா போற்றின்னு எழுதிருக்கு பாரு தம்பி. இந்த பக்கம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம லைன்ல நின்னோம்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் உள்ள போய் முருகரை பார்க்கல மாட்டா இருக்கு.
ஆமாம், அவர் அவ்வளோ லைன் நிற்கிது மக்கள்.
அந்த அளவுக்கு கூட்டத்தை பாருங்க, எவ்வளவு லைனா இருக்கு பாருங்க. அதனால வெளியிலேயே முருகருக்கு ஆசி, முருகரை வெளியிலே நின்று சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கிளம்ப போறோம்.
மத்தியானம் தான் வராதுன்னு சொல்ல முடியாது. வாரம் யாரும் இல்லை.
சாமி கும்பிட்டுட்டு வெளியில வர வழிங்க இது.
ம்
பாருங்க, பூவிலே அப்படியே பாருங்க அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வேல் மயில் சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு.
ம் கூட்டத்தை பற்றியா? கூட்டம் இல்லைல்ல என்னங்களே
உள்ள கூட்டம் அதிகமா இருக்குங்க.
ஆனந்தி, மக்கள் கூட்டமெல்லாம் எப்படி இருக்கு ஆனந்தி?
ஆ கூட்டம் கடுமையா இருக்குங்க தான்.
இங்கே வேணா அப்படியே திரும்புங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? பாருங்க, நாங்கள் இப்போ திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ வந்து கந்தசஷ்டி பாருங்க, என்ன ஊருக்கு பாருங்க, வந்தால் போதும் அந்த ஏரியாவில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ கோயில் என்ட்ரன்ஸ் தான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கோம் எல்லாருமே. சிறப்பாக வந்து மக்களுக்கு அன்னதானம் கொடுத்து முடிச்சுட்டு ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு அன்னதானம் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கோம் சாமி கும்பிட்றதுக்கு. நான் உள்ளே போய் லைன்ல நின்று சாமி கும்பிட்டோம்னா நைட்டு பத்து பதினோரு மணி ஆயிரும். அதனால் வெளியிலே நின்று முருகரை கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். நாங்களும் முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர் போகணும். அதனால வெளியிலே நின்று கும்பிட்டு கிளம்புவோம்.
கடற்கரைக்கு வந்தோன்னா குளிக்கணும் போல தோணுது. பாக்குறதுக்கு செமையா இருக்கு பாருங்க.
அதை தாண்டி போகக்கூடாதுங்கிறதுனால இப்படி போட்டிருக்காங்க. அம்மா ஏன் பார்த்துக்கம்மா பார்த்துக்கம்மா, ஏப்பாப்பா கொண்டு போயிட போது ஒன்று கடை கடலுக்குள்ளே கொண்டு போயிட்டு பார்த்துக்கம்மா. அம்மா பின்னாடியே போமா, பின்னாடியே போங்க, ஏன் பயப்படுற?
ஆ ஆ ரைட்டு, நினச்சாச்சு.
எவ்வளோ தூரம் வருது?
கிளம்புமா?
ஆ கிளம்பலாங்க.
ஆ கிளம்பலாம்ப்பா,
சரிண்ணா கிளம்புமாண்ணா.
கிளம்பலாம் தம்பி. டயம் ஆகிட்டு இருக்கு. எல்லாம் பீச்செல்லாம் பார்த்தாச்சு, அது மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலையும் பார்த்தாச்சு. அதே மக்களுக்கு இதே மாதிரி சிறப்பாக அன்னதானமும் கொடுத்து முடிஞ்சாச்சு. இப்போ கிளம்பலாம். நம்ம ஆனந்தி கிளம்பலாமா?
ஆ
வாங்க.
என்ன கூட்டமாக இருந்திருக்கும்.
இப்போ நேற்று வந்திருந்தாலும் நம்ம வந்திருக்க முடியுமா இந்த இடத்துக்குலாம்?
ஆமாம் ஆமாம்.
யார் யார் பார்க்குறீங்களோ, எந்தெந்த ஊர்லேருந்து எந்த மாதிரி ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்களோ எல்லாருக்கும் இந்த திருச்செந்தூர் முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சின்னா ஒரு இடம் வந்துட்டு போயிருங்க. வராத நீங்கள் வந்த நீங்களுக்கும் பிரச்சனை இல்லை, இன்னொரு இடம் வாங்க.
கண்டிப்பா வாங்க.
வராத நீங்களும் நீங்கள் மாதிரி திருச்செந்தூருக்கு வந்துட்டு போயிருங்க. இந்த முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு.
எல்லாருக்கும் ஹாய்.
ஆஹ்.
ஆட்டோ மேலே என்ன படுத்துருக்கு? ஆட்டோ மேலே ஆடு படுத்து கிடக்கு பாரு எப்படி.
திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து இன்னைக்கு சிறப்பாக ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்தாச்சு. சஷ்டி விழாவுக்காக இன்னைக்கு சிறப்பாக ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த மணிவாசகம் சாந்தி, அவங்க மகள்கள் அனிதா, சங்கீதா. இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல வந்து சிறப்பாக ஒரு முந்நூற்றம்பது பேருக்கு வந்து அன்னதானம் கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு அன்னதானம் கொடுத்த மணிவாசகம் சாந்தி குடும்பத்துக்கு திருச்செந்தூர் முருகனோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே
நாங்கள்
கடவுளை
முருகன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்,
இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தா மணிவாசகம், சாந்தி, அனிதா மற்றும் சங்கீதா அவங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம். எனக்கு எழுபது எண்பது வயசாக போகுது. என் வாழ்நாளையிலே நான் இன்னைக்கு தான் முருகன் கோயிலை வந்து நான் பார்த்துருக்குறேன். அது எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. உங்கள் நீங்கள் செஞ்ச ஒரு நன்மையிலேருந்து நானும் வந்து அந்த கோயிலை வந்து பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதே மாதிரி ஏழை பாழைக்கு செஞ்சு நாங்கள் வாங்கியாந்து எல்லாருக்கும் செஞ்சு நாங்கள் எல்லாருக்கும் அன்னதானம் போடணும். உங்கள் குடும்பம் உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் அமோகமாக இருக்கணும்.
நம்மளோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் திருச்செந்தூர் முருகன் சுப்பிரமணிய சாமி அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாம் கடவுளை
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 வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.